கடகராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். உங்கள் ராசிநாதனான சந்திரன் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும், உங்கள் ராசியை எந்த பாவ கிரகங்கள் பார்க்காமல் இருப்பதும், குரு பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதாவது 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், சுக்கிரன் 9ஆம் இடத்தில் உச்ச பலத்தோடு இருப்பதும், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த கடகராசி என்பவர்கள் இந்த அஷ்டம சனியால பல வகை இன்னல்களையும் துன்பத்தையும் துயரத்தையும் சந்தித்து கொண்டிருந்தீர்கள் அல்லவா? இப்போ அதிலிருந்தெல்லாம் வெளிச்சமாக விடுதலை பெறக்கூடிய அம்சத்தில், அதாவது கடந்த காலத்தில் கடந்த 2 வருடங்களாகவே மனம் நன்றாக இல்லை, மனக்குழப்பம் எல்லாமே இருந்தும் மனசு சரியில்லையே, நல்ல வேலை இருந்தும் வேலையில் திருப்தி இல்லையே, வேலையில் பல இடைஞ்சல்கள் இருந்தது, குடும்பத்திலும் பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது, குடும்பம் ரீதியாக பிரச்சனைகள், தனம் ரீதியாக பிரச்சனைகள், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள், தாம் பேச்சை மற்றவங்களுக்கு கேட்கலையே என்கின்ற வருத்தம் இருந்தது, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு அந்த ஜாமீன் கையெழுத்துனால பல பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருந்தவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் உடல்நலத்தில் பிரச்சனை, கடனில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, சுபகாரியங்கள் நடக்கலையே என்கின்ற ஆதங்கம், இந்த மாதிரி பல இன்னல்களை சந்தித்து கொண்டிருந்த இருட்டில் இருந்த இந்த கடகராசி அன்பர்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள். இனி 1.5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது அஷ்டம சனி விலக இருக்கிறது. அஷ்டம சனி விலகிவிட்டாலே உங்களுக்கு அத்தனையும் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாக போகிறீர்கள். இனிமேல் ஜாம் ஜாம் அப்படின்னு வாழப்போகின்ற ஒரு காலம் நெருங்கி வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் பாருங்க, சுக்கிரன் 2 பொருளாதார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் குருவும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் பொருளாதார ரீதியில் கொஞ்சம் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய எண்ணங்கள், ஏன் நம்ம தொழிலில் ஒரு பெருசாக சோபிக்க முடியல, தொழிலில் போட்டி பொறாமைகள் அதிகமாகிவிட்டது, நல்ல தொழிலில் வேலை செஞ்ச ஆனால் சரியான ஒரு லாபம் கிடைக்கலையே, எங்கேயோ இடிக்குது, என்ன பிரச்சனை என்று உங்கள் மனது மறைத்து கொண்டிருந்த விஷயங்கள், உங்களுக்கு தெரியாமல் நடந்த சில விஷயங்கள் அத்தனையும் இனி புலப்படக்கூடிய காலகட்டமாக மாற இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த 15ஆம் தேதி, மாசி 15ஆம் தேதிக்கு அப்புறம் சில நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மனதில் இருந்து வந்த சில துயரங்கள், மனதில் இருந்து வந்த சில குழப்பங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திருமணம் நடந்தது, கணவன் ஒரு சைடில் இருந்தார், மனைவி ஒரு சைடில் இருந்தது. இப்போ 2 பேரும் ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். பிரிந்தவர்கள் கூட இப்போ ஒன்று சேர்வதற்கான ஒரு காலகட்டம். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களால் பிரிஞ்சதோ அல்லது மற்றவர்களால் பிரிஞ்சதோ, ஸோ குடும்ப உறுப்பினர்களால் சில தொந்தரவுகள், மூன்றாம் நபர்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள், இதுக்கெல்லாமே விடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் உங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு 2 வருஷமாக நீங்கள் வணங்கிய அந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் இந்த காலகட்டம் கிடைக்கப்பெறும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு இப்ப இயல்பான நிலையிலிருந்து பாக்கியாதிபதியாக இருந்து லாபஸ்தானம் மனமகிழ்ச்சி என்ற ஸ்தானத்தில் இருந்து 5ஆம் இடத்தை பார்க்குது. அப்ப என்ன, குலதெய்வத்தின் அருள் கிடைக்கப் போகிறது. குழந்தைகளால அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடந்த சில காலங்களாகவே குழந்தைகள் தன்னுடைய பேச்சை கேட்கல, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது, குழந்தைகள் நன்றாக படிக்கல, குழந்தைகளுக்கு படிப்புல சில அரியர் விழுந்து விட்டது, அதனால ஒரு மனக்குழப்பம், நல்ல வேலை அமையல என்று குழந்தையை நினைத்து வருந்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ அந்த வருத்தத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, அந்த குழந்தைகள் அது ஒரு நேர்கோட்டில் பயணமாகுவதற்கு, வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, படிப்புல மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ அந்த மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்போட ஒரு டார்கெட் வச்சு செயல்படுத்தக்கூடிய தன்மை, அரசு ரீதியாக அரசு எக்ஸாம் எத்தனையோ இந்த கடகராசி என்பவர்கள் எழுதி எழுதி தோத்தது ஒரு தன்மை இருக்கும். குறைந்த மார்க் விஷயத்தில் தோத்து விட்டேன், ஸோ இனி எழுதக்கூடாதா, என்ன அரசு வேலை கிடைக்காதா என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ விடை கொடுக்கும் அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்துவிட்டது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதனால மனம் தளர வேண்டாம். உங்க அந்த அரசு வேலைத்தான் வேணும் அப்படின்னு எண்ணத்தில் இருக்கின்றவர்கள் ஒரு மனதோடு நீங்க படிக்க ஆரம்பிங்க. இந்த 2025 உங்களுக்கு அரசு வேலை கன்ஃபார்ம்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் திருமணமும் நடக்கலை, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கவே இல்லையே, தனக்கு நடக்கலையே, என்னுடைய அண்ணனுக்கு நடக்கலையே, தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நல்லது நடக்கலையே என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய சுப காரியங்களை செய்யக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. என குரு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் அதிபதி தனக்கு 2ஆம் இடத்தில் இருக்கார். அப்ப என்ன, திடீர் என்று திருமணமாகக்கூடிய, திடீர் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏற்கனவே வரன் பார்த்துட்டு போனாங்க, ஒரு 6 மாசம் ஆச்சு, ஒரு பதில் கிடைக்கல அப்படின்னவங்க கூட இப்போ ரிட்டர்ன் ஆகி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், கூட்டாளிகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமான உறவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹெல்த் ரீதியாக பல பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். குடும்பத்தை ஒரு சிலர் பிரிந்தவர்கள் கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லுவேன். ஒரு சிலர் விபத்து ஏற்பட்டு கூட இருக்கலாம். சிலருக்கு தீராத, அதாவது கடந்த ஒரு வருடங்களாகவே வலியால் துடித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் இப்போ இந்த மாசி மாதத்தில் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ட்ரீட்மெண்ட்டால் குணமாகாதவங்க கூட இந்த டைமில் ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கக்கூடிய நல்ல ஆலோசனை எடுத்து சரியாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்காக பிரச்சனை இருந்தவர்கள் இப்போ சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். தாய் சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள், தாய்க்கு சரியில்லை, தந்தைக்கு சரியில்லை, பூர்வீகத்தில் பிரச்சனை, பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வழக்குகள் நிற்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளோடு இருந்தவர்கள் எல்லாம் அந்த வழக்கை முடித்து விடலாம், இனிமேல் வழக்கே வேண்டாம், அது பிரச்சனை கொடுக்கிறது அப்படின்னு சமாதானமாகக்கூடிய தன்மை. ஒரு சிலர் ரொம்ப நேரம் வழக்கில் இருந்தவர்கள் வழக்கில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தினுடைய முதல் படித்தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இனிமேல் கடந்த 2 வருடங்களாக குழப்பத்தில் இருந்தவர்கள் இனி அடுத்த வாழ்க்கையினுடைய அடுத்த பரிணாமம், அடுத்த வளர்ச்சியை நோக்கி ஒரு நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது அப்படிங்கிற தன்மை கொண்ட ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். நல்ல வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், என பொருளாதார கிரகங்கள் ரெண்டும் நல்லா இருக்கிறதுனால காசு பணம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கணும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நிச்சயமாக உங்கள் முயற்சியை மட்டும் கைவிடாதீர்கள். நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் வேலையை விட்டு விட்டு மட்டும் தேடாதீங்க. இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு அதற்கப்புறம் நீங்கள் அந்த வேலையை விட்டுட்டு போகிறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடம் என்பது குடும்பம் அல்லவா, வாக்கல்லவா. திடீர்னு ஏதாவது பிடிவாதத்தாலையும் கோபத்தாலையும் எதையாவது ஒன்று பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும் உங்களுக்கு அறியாமலேயே. ஸோ அதனால் என்ன சொல்ல வர அப்படின்னா, வேலை நிச்சயமாக உண்டு இந்த மாதம். ஆனால் வேலையில் இருக்கின்றவர்கள் அவசரப்பட்டு விட்டுறாதீங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களையும் கொடுக்கும். ஸோ வெளிநாட்டுக்கான அமைப்பு இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறது. அதற்கான முயற்சி எடுங்க, சக்சஸ் ஆகுங்கிறது தான் அமைப்பு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாசி மாதம் 14ஆம் தேதி மகா சிவராத்திரி வருகிறது. அதாவது 26/2/2025 அன்றைய தினம் சிவபெருமானை சென்று விரதம் இருந்து வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் எதெல்லாம் தடை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எது எல்லாம் நடக்கலைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ, நிச்சயமாக நடக்கும் என்பது தான் அமைப்பு.